வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலன் எழுநூத்தி அறுபத்தி ஒன்று சரம் வெற்றி கையில் அனத்துக்கும் திருமுட்ட தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவிடிலும் ஸ்ரீமுட்டம் அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் மாதர் உறவு அற பாடப்பெற்ற பாடல். முருகா விலைமாதர் உறவு தவிர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். சரம் வெற்றி கைலாம் எனும் வேல்விழி சிலை வட்ட புருவார் குழல் கார்முகில் தனமுத்து கிரியாம் எனும் நூலிடை மடவார்கள் சனுமெத்த பரிவாகிய மாமயில் இடும் உத்தி திகழ் மால்கொடு பாவையர் தகுத தக்கிட தோதகு தீத என விளையாடும் விரக துர்குண வேசையர் ஆசையர் பணமெத்த பரிகாரிகள் மாறிகள் விதமெத்த கொடு மேவிகள் பாவிகள் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தைச் செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமோ. ஒரு வெற்றி கடைவார் சிலையான் உடல் எரிபட்டு சருகாய் விளவே நகை புகுவித்த பிறைவாள் சடையானிடம் ஒரு மாது புகழ் சக்தி சிலுகாவன மீதுரை சிவபக்தி பரமேஸ்வரியாள் திரி புவனத்தை பரிவாய் முதல் ஈனுமே அருள்பாலா. திரையில் பொன்கிரி ஆடம் வாசுகி புனைவித்து தலைநாள் அமுதார் சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் அரிராமர் திருவுற்று பணி ஆதிவராகர்த்தம் மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா சுரர் பெருமாளே. இதான் பாடல். முதல்ல பாடலுடைய முதல் அடியை பார்ப்போம். சரம் வெற்றி கைலாம் எனும் வேல்விழி சிலை வட்ட புருவார் குழல் கார்முகில் தனமுத்து கிரியாம் எனும் நூலிடை மடவார்கள். முதல் பகுதி பூரா பொதுமனுடைய குணாதிசயங்கள் சொல்றாங்க. சனுமெத்த பரிவாகிய மாமையில் இடும் முத்தித்திகள் மால்கொடு பாவையர் தகுத தக்கிட தோதகு தீத என விளையாடும் விரக துர்குண வேசையர் ஆசையர் பணமெத்த பரிகாரிகள் மாறிகள் விதம் மெத்த கொடு மேவிகள் பாவிகள் அதிபோகம் மெலிவுற்று குறி நாரிகள் பீரிகள் கலகத்தை செய்யும் மோடிகள் பீடிகள் விருதிட்டு குடி கேடிகள் சேடிகள் உறவாமும். முதல் பகுதி பூரா முடிச்சிட்டார். சரம் வெற்றி, அதாவது வெற்றி சரம், ஜெயத்தையே விரும்பும், அதாவது ஜெயத்தையே தரும் அம்பு, கயல்மீன் என்று ஊமிக்கப்படும் வேல் போன்ற கண்கள், வில்லை போன்ற வட்டமாக வளைந்த புருவம், வார்குழல் கார்முகில், கார்முகில் வார்குழல், கரிய மேகம் போல நீண்ட கூந்தல், தனமுத்து கிரி, கிரிமுத்து தனம், அதாவது மலை போன்றதும் முத்துமாலை என்பதுமான கொங்கை, ஆமெனும் நூலிடை, நூலிடையாம் எனும் நூலுக்கு ஒப்பாகும் இடை என்று சொல்லத்தக்க மாதர்கள் சனு சரசத்தில் காம விளையாட்டில் அதிக அன்பு கூடுகின்ற பெரிய காம மயக்கத்தை தருகின்ற யுக்தி விளங்குகின்ற அல்லது முத்தம் விளைவிக்கும் ஆசையோடு கூடிய பெண்கள் தகுத தக்கிட தோதகு தீயன தீதன நடித்து விளையாடுகின்ற சாமர்த்தியத்தை உடைய துர்குணத்தவரான வேசையர் ஆசையோடு கூடியவர், பணத்தை அதிகமாக பறிக்கின்ற பேர்வழிகள், அடிக்கடி குணம் மாறுபவர்கள், பலவிதமான நடை பாவனை மேற்கொள்பவர்கள், பாவிகள், அதிக போகம் அதாவது அனுபவத்தினால் அதாவது அனுபவ அனுபவித்ததனால் உடல் மெலிவடைந்து குறி துர்குணம் துர்நாற்றம் உள்ளவர்கள் உள்ளவர்கள், பீரிகள் கிளி உண்டவர்கள், கலகமே செய்யும் மூதேவிகள், பீடிகள் பீடித்து துன்புறுத்துபவர்கள், விருது பேசி பெருமை பேச்சுகளை பேசி குடியை கெடுப்பவர்கள், சேடிகள் அதாவது இளமையுடையோர் இத்தகையோரது உறவு ஆமோ, உறவு ஆகாது என்றபடி முதல் பகுதியை முடிக்கிறார். இரண்டாவது பகுதியில பொறுவெற்றி களைவார் சிலையான் உடல் எரிபட்டு சருகாய் விடவே நகை புகுவித்த பிறைவாள் சடையானிடம் ஒருமாது புகழ்சக்தி சிலுகா வனம் மீது உரை சிவபக்தி பரமேஸ்வரியால் திரிபுவனத்தை பரிவாய் முதல் ஈன் உமை அருள்பாளர். பார்வதி போரில் வெற்றியே தரும் கரும்பாகிய நீண்ட வில்லையுடைய மன்மதனுடைய உடல் எரிபட்டு உலர்ந்த சருகு போல் விழும்படி தீச்சிரிப்பை செலுத்திய பிரிநிலா வாழ்கின்ற சடையரின் இடது பாகத்தில் உள்ள ஒப்பற்ற மாது எல்லோரோலும் புகழப்படுகின்ற பராசக்தி நிலைகுலையாத மனப்பான்மை மேற்கொண்ட சிவபக்தி நிறைந்த பரமேஸ்வரியால் மூவுலகையும் அருளோடு முன்பு ஈன்றவள் அதாவது படைத்தவளான உமாதேவியாருடைய குழந்தையை. கடைசி நடி திரையில் பொன்கிரி ஆடவும் வாசுகி புனைவித்து தலைநாள் அமுது ஆர்சுவை சிவபக்தர்க்கு இது ஆம் எனவே பகிர் ஹரிராம திருவுற்று பணி ஆதிவராகத்தம் மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா சூரர் பெருமாளே. கடலில் பொன்மலையாகிய மேரு மத்தாக சுழன்று ஆடும்படி வாசுகி என்கின்ற பாம்பை கயிறாக கட்டி முன்பொரு காலத்தில் அமுதார் சுவை சுவையார் அமுது சுவை நிறைந்த அமுதத்தை சிவபக்தர்களுக்கே இது ஆம் என்று இது உரியதாம் என்று பங்கிட்டு கொடுத்த திருமாலாம் ராமர் லக்ஷ்மி தேவி சென்று பணிந்து பூஜித்த ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் அவரது மகளாகிய வள்ளியுடைய அழகிய கொங்கை மீது ஆசை கொண்டு அவருடன் விளையாடிய முருகா திருமுட்டப்பதி எனும் தலத்தில் வாழ்கின்ற முருகவேளே தேவர்கள் பெருமாளே குடிகேடிகள் சேடிகள் உறவாமோ. இதுல ஸ்ரீமுஷ்ணம் திருமாலின் திருநாமம் வந்து ஆதிவராக பெருமாள். லக்ஷ்மி பூஜித்தலம் ஸ்ரீமுஷ்ணம் எட்டு ஸ்வயம் வியக்த ஸ்தலங்களில் ஒன்று. மற்ற வந்து ஸ்ரீரங்கம், திருவே திருவேங்கடம், வானமாமலை, புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்ரிகாசிரமம், சாலகிராமம் என்பன. அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த பாடல்ல சனு மெத்த பரிங்கிறார். சனுனா சரசம், தயவு. அடுத்தது உத்தித்திகள், உத்தினா யுத்தி, முத்தினா முத்தம், மூன்றாவது அடியில, ரெண்டாவது அடியில. அடுத்தது இந்த பாடல்ல மன்மதனை சிறுத்தேர்த்த வரலாறு சொல்றார் ரெண்டாவது பகுதியில. ம் சிவபக்தி பரமேஸ்வரி, தேவி சிவனிடத்துல மித்த மிகுந்த பக்தி உடையவள், அதனாலதான் சிவபக்தி பரமேஸ்வரிங்கிறார். அடுத்தது இது காஞ்சியில இறைவி இறைவனை பூஜித்த பான்மையால பெறப்படுகிறது. இதை பெரிய புராணத்தை சொல்றார் திருக்குறிப்புல. இங்கு நாத நீ மொழிந்த ஆகமத்தின் இயல்பினால் உன்னை அர்ச்சனை புரிய பொங்குகின்ற தென்னாசை என்று இறைஞ்சி போகமார்த்த பூன் முளையினால் போற்றுங்கிறார். அடுத்தது திருப்பாற்கடல் அமுதத்தை திருமால் சிவபக்தருக்கு இதுவாம் என பகிர்ந்தனர்.
என்கின்றார். தேவர்கள் யாவரும் சிவபக்தர்கள். அதனால அமுதத்துக்கு முன்பு நஞ்சு எழுந்த போதும் தேவர்களே சிவனை அடுத்து துதித்தாங்க. அண்டவானவர்களும் அமரரும் பணிய ஆலமுண்ட மாகண்டனார் சம்பந்தர். ஒரு தோழன் தேவர் விண்ணில் பொழிய அமுதமளித்த அண்ணல்ங்கிறார் சம்பந்த பெருமான். சம்பந்தர் இன்னொரு சொல்றாரு, வானவர் வேதத்தின் இசைபாடி விரைமலர்கள் சொரிந்தேத்தும் பாதத்தீருங்கிறார். இதைத்தான் சிவபக்தர்க்கு இதுவாம் எனவே பகி பகிர் அரிராமர் இந்த இடத்துல சொல்றார். அடுத்தது திருவுற்று பணி ஆதி வராகர், இதை படிச்சாச்சு. ஸோ பெருமாளுடைய நாமம் அங்கே என்னங்கிறது படிச்சிருக்கோம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு இனிய திருப்புகழ். முதல்ல இந்த பாட்டுல வெற்றி சரம்ங்கிறார். சரம்னா விடுவது, அசையும் பொருள், விட்டு செலுத்தும் ஆயுதம் சரம், இலக்கை தாக்கி வெற்றி கொள்வது. அம்பு போன்ற கூர்மையான கண்களால் கண்களால் ஆடவரை மயக்கி வெற்றி கொள்வர்கள் மாதர். கயலாம் எனும் வேல்விழி, கயல்தான் மீனிடும், மீனின் கண்கள் இங்கும் அங்குமாக பிறழ்வது போல பிளந்து நோக்கும் கண்களை உடையவர்கள் மாதர்கள். வேல், வெல்லுங்கிற முதல் நிலை நீண்ட தொழில் பெயர். வேலை போன்ற நீரின் நீண்ட கூரிய விழிகளை உடையவர்கள். சிலைவட்ட புருவம், சிலைனா வில், வில்லை போன்று வளைந்த புருவம். ஆர் குழல் கார்முகில், கார்னா கருமை பொருந்திய, முகில்னா மேகம், கருமேகம் போன்ற கரிய கூந்தல். தனமுத்து கிரியாமெனும் மார்பகங்கள் முத்துமலை போன்று உள்ளவை, முத்துமாலை அணிந்துள்ள மலை போன்று பருத்த தனங்கள் அப்படின்னு சொல்லலாம். நூலிடை மடவார்கள், பெண்களின் இடையானது மெலிந்திருக்கணும், நூலை போன்று மெலிந்துள்ள இடை. சனு மெத்த பரிவாகிய மாமையிலிடும் உத்தித்திகள், சனுனா விருப்பம் தயவு, பரிவுனா அன்பு, உத்தினா யுக்தி சொல் சூழ்ச்சி. மால்கொடு பாவையர், மயக்கத்தை புரியும் பாவையை போன்றவர்கள். பாவை என்னும் பதுமை மிகவும் அழகாக இருக்கும், கண்டவரை மயக்கும். தவிட தக்கிட தோதகு தீத விளையாடும் விரக துர்குண வேசையர். விரகம்னா உபாயம் சூழ்ச்சி, துர்குணம்னா தீய குணம், வேசையர்னா பரத்தையர். ஆசையர், பொருளில் மிகவும் ஆசை வைத்தவர்கள். பணமெத்த பரிகாரர்கள், அந்த ஆசை காரணமாக தம்மினம் தம்மிடம் வந்தவர்கள் வைத்துள்ள பொருளை அதிகமாக பறிக்கின்றவர்கள். மாறிகள், அடிக்கடி குணம் மாறி வந்தவர் எல்லாம் பொருள் தீர்ந்த பின் இதறி உதறி தள்ளி இனி வருவது யார் என்று தேடும் குணத்தை உடையவர்கள். ஒருவரோடு கண்கள், ஒருவரோடு கொங்கை, ஒருவரோடு செங்கை உறவாடி, ஒருவரோடு சிந்தை, ஒருவரோடு நிந்தை, ஒருவரோடு இரண்டும் முறையாரை மறுவ மிக அன்பு பெருக உளது என்று மனம் நினையும் இந்த மருள் தீர வனஜம் என வண்டு தனதனன என்று மறுவு சரணங்கள் அருளாயம்பர் சுவாமி திருப்போழ. விதமொத்த மெத்த குடுமியவர்கள், விதவிதமான நடையுடை பாவனைகளால் ஆடவரை மயக்குவார்கள். பாவிகள், பாவத்துக்கிடமான செயல்களையே செய்பவர்கள். அதிபோக மெலிவுற்று குறி நாரிகள் பெரியர், மிகுதியாக போகத்தை அனுபவிப்பதால் உடல் மெலிவுற்றவர்கள். ஆனாலும் பொருளாசை மிகுதியால் உள்ளம் மெலிவு அடையாதவர்கள். புண் என்பதால் அவருடைய குறிகள் தீநாற்றமும் கிளியும் உடையதா இருக்குமா. பெண்ணாகி வந்தது ஒரு மாய பிசாசம் பிடித்திட்டு என்னை கண்ணால் வெருட்டி முளையால் மயக்கி கடிதடத்து புண்ணாம் இழி குடியிடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னாது உன்னை மறந்தேன் இறைவா கச்சி ஏகமனைங்கிறார் பட்டினத்தார். கலகத்தை செய்யும் மூடிகள், மூடினா மூதேவி. பீடிகள், பீடித்தல், பிடித்து துன்புறுத்தல். விருது இட்டு குடிகேடுகள், தம்மை நாடி வந்தவரை பெருமை கொள்ளும்படியாக புகழ்ந்து பேசி பொன்னையும் பொருளையும் பறித்து வறியவராக்கி அவரது குடியே கெடுப்பவர்கள். சேடிகள், சேடினா ஏவல் செய்து ஏவல் செயல் புரிபவர்கள் புரிபவள் தோழி. பொறுவெற்றி களைவார் சிலையான் உடல் எரிபட்டு சரையாய் விடவே நகை புகுவித்த பிறைவாள் சடையன். மன்மதனை சிவபெருமான் தனது நெற்று விழியால் எரித்து பஸ்மமாக்கிய வரலாறு சொல்றார்.
பல திருப்பொழுது படிச்சாச்சு. அதனால திரையில் பொன்கிரி ஆடம் வாசுகி புனைவித்து தலைநாள் சுவை ஆறு அமுது சிவபக்தர் இது ஆம் எனவே பரி அரிராமர் எனவே பகிர் அரிராமர். சிவபக்தருக்கு இது ஆம், சிவனடியாருடைய தேவர்களுக்கு இந்த அமுது ஆகட்டும் என்று பகிர்ந்து அளித்தவர் ராமாவதாரத்தை எடுத்த திருமால். எண்ணற்ற தேவர்கள் வானில் பொலிவு எய்த சிவபெருமான் ஆழம் உண்டார் அப்படிங்கிறத தேவாரத்தை சொல்றார் திருஞான சம்பந்த பெருமான். உன்னற்கரிய நஞ்சை உண்டு ஒரு தோழம் தேவர் விண்ணில் பொலிய அமுதமடித்த விடைசேர் கொடி அண்ணல் பண்ணில் சிறைவண்டு அரைபூஞ்சோலை புறவம்பதியாக எண்ணில் சிறந்த எமையோர் எத்த உமையோடு இருந்தானேங்கிறார். திருவுற்ற திருவுற்று பணி ஆதிவராகர் தம்மகளை பொந்தன ஆசையோடு ஆடிய திருமுட்ட பதிவாழ் முருகா. திருமுட்டம் என்னும் திருப்பதி கடலூர் இருந்து நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம் இந்த தலத்தை பற்றி. ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதன் அருகே அமைந்துள்ள ரயில் நிலையம் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விருத்தாச்சலம். திருமுட்டத்துக்கு கிழக்கில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சிதம்பரம் இருக்கு. வடக்கில் விருத்தாச்சலம் என்னும் திருமுதுகுன்றம். மேற்கே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காட்டு மன்னார் கோயில். தெற்கில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஜெயங்கொண்டம். இந்த திருத்தலத்தை திருக்கோயில் கொண்டுள்ள பெருமாள் ஆதிவராக பெருமாள் என்னும் திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். திருமால் வழிபட்ட தலம் ஆதிவராக பெருமாள் திருக்கோயிலுக்கு பின்புறத்தில் அமைந்திருக்கு சிவன் திருக்கோயில். இங்கு எழுந்துள்ள முருகப்பெருமானைத்தான் நம் அடிகளார் பாடியிருக்கிறார். அந்த முருகன்ட்ட வேண்டார், முருகா விலைமாதர் உறவு தவிர அருள்வாய், விலைமாதர் உறவு தவிர அருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடிக்கும் திருமுட்டம் அவர் பெருமாளின் திருவடிக்கும் காணிக்கையாக்கி அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சரம் குருராஜம்.